Astro Sundar video சேனலிலிருந்து சுஜாதா. ஜோதிட கேள்வி நேரம் பதிவு பத்தொன்பதாம் பதிவு. ஒன்பதாவது ராசியை இப்போ நம்ம பார்த்து பார்க்க போகிறோம். சார் வணக்கம். சார்
வணக்கம். வணக்கம். இந்த ஒன்பதாவது பதிவு தனுசு ராசி. ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. இந்த தனுசு ராசி சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் நடக்கதா நடக்க இருப்பதால் இந்த சனி நான்காவது இடத்தில், அதாவது அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். அதுக்கடுத்து உங்களுக்கு குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறார், ஏழாம் இடத்திற்கு வருகிறார். ராகு மூன்றாம் இடத்திற்கும் கேது ஒன்பதாவது இடத்திற்கும் வருகிறார். சனி மூ மூணு நான்காவது இடத்தில் இருக்கும் பொழுது என்ன செய்கிறார் என்றால் வேலை கிடைத்தல், இடமாற்றம், வேறு நாட்டிற்கு குடிபெற குடிபெயர்தல், புதிய விசா கிடைக்கிறது, அப்புறம் வந்து புதிய ஊர்கள், மாநிலங்கள், நாடுகள் இவைகளையெல்லாம் வேலைக்கு செல்வதற்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். இடம் பெயர்வதற்கு அல்லது வேறு இடத்தில் செட்டில் ஆவதற்கு இதற்கெல்லாம் கொடுக்க கொடுக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அப்புறம் இந்த தனுசு ராசி பணியாளர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது எம்ப்ளாயீஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய எல்லா தனுசு ராசிக்காரர்களுக்கும் ரொம்பவே நல்லாவே இருக்கும். முதலாளிகளுக்கு தான் சற்று சிரமங்கள் கூடுதலாக இருக்கும். மொத்தத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சிரமம் குறைவுன்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா எல்லாமே நல்ல பொசிஷனில் தான் வந்து இருக்குது. அதாவது மூணாம் இடத்துல ராகுவும், ஒன்பதாம் இடத்துல கேதுவும், ஏழாம் இடத்துல கே குருவும் இருக்குது. ஏன் ஒன்றே ஒன்று சனி நாலாம் இடத்துல இருந்தாலும் வந்து பாதகமாக இல்லை, அதுவும் பாதகமாக இல்லைங்கிறதா உண்மை. இப்போது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ஆறாவது இடத்தை பார்க்கிறார். அதனால் கொஞ்சம் உடல் உபாதைகள் இருக்கும். இந்த மாதிரி வந்து பெரும்பாலான கிரகங்கள் மூன்றாவது இடத்தை ஒரு ஒரு கிரகம் மூணாவது இடத்தை பார்க்கறது, இன்னும் ஆறாவது இடத்தை பார்க்கறது, இப்படி ஐடென்டிக்கலாக அந்த பார்வைகள் அங்கே விழும்போது உடல் உபாதைகள் ஏற்படுறது, இதெல்லாம் பல விஷயங்கள் ஐடென்டிக்கலாகவே இருக்கும். உடல் உபாதை, வியாதி, அரசு மூலம் பதவி கிடைத்தல், சிலருக்கு நோட்டீஸ் கிடைக்கும், சிலருக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும், சிலருக்கு வந்து சிலர் வெகுவாக உயர்வார்கள். அதாவது சிலருக்கு வந்து சில அரசு அதிகாரிகள், அரசு சம்பந்தப்பட்டவர்கள் சிலர் சிறை கூட செல்ல நேரிடலாம். இதெல்லாம் வந்து அமைப்பு இருக்குது. அப்புறம் வந்து ஏழாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும்போது பதவிகள் தேடி வரும். கணவன் மனைவி அப்படிங்கிறது, நீங்கள் கணவன் கணவனாக இருக்கிறவர் கணவராக இருக்கிறவர் வந்து தந்தையாக மாறலாம்.
திருமணம் நடக்கும். அதனால் வந்து கணவராக மாறலாம், மனைவியாக மாறலாம். இந்த மாதிரி தாத்தா பாட்டி இப்படியான பதவிகள் எல்லாம் கிடைக்கும். பதவின்னா இந்த மட்டும் பதவி இல்லை, அந்த பதவி மட்டும் இல்லை, இந்த மாதிரியான பதவிகளும் பதவிகளே. அப்புறம் குழந்தை பிறக்கிறதுனால குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்புறம் வந்து சிலருக்கு வந்து கணவன் மனைவி தொன் கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் பரஸ்பரம் கருத்து வேறுபாடுகள் செஞ்ச சண்டை சச்சரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் பத்தாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தை பார்க்கறதுனால சத் அந்த அதாவது ஜென்மத்தை பார்வையிடுகிறார். அப்போ பத்தாம் பார்வை கொஞ்சம் ஒரு ஒரு துளி இருபது ஒரு twenty five percent self confidence கொஞ்சம் குறையும். நம்ம பண்ண முடியுமா, நம்மளால் இந்த இந்த இயர் நல்லா இருக்குமா, பண்ணுவோம் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே காலம் தாழ்த்துதல், அப்படி காலம் தாழ்த்துறது, மெத்தனமாக இருக்கிறது, ச செய்யாமல் இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மெத்தன போக்கம் உண்டு பண்ணுவார். அப்புறம் குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். ஏழாம் இடத்துல இருக்கும்போது திருமணம் நிச்சயமாகும். நல்ல ஒரு சுப நிகழ்வுகளிலெல்லாம் கலந்துக்கலாம், சுப நிகழ்வுகள் நடக்கும், காதல் திருமணங்கள் கூட கைகூடும். அதுக்கப்புறம் பலவிதமான ஆபரணங்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அப்போ அதாவது இந்த பீரியடில் தர்ம காரியங்கள், அதாவது தான தர்மங்கள் செய்யும்போது இதெல்லாம் வந்து ஈவன் அடுத்தவங்களுக்காக நீங்கள் வாலண்டியராக செஞ்சால் கூட உங்களுக்கு பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். அதாவது உங்கள் பேர் கிடைக்கும். அதாவது உங்கள் பேர் உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக புண்ணியங்கள் சேருங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இந்த வருடம். அதற்கப்புறம் தன லாபம் ஐந்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது தனலாபம் உண்டு. சில பேர் வந்து பங்கு சந்தையில் ஈடுபட்டிருக்கிறவங்களாம், ஏன்னா ராகு மூணுலேருந்து கேது ஒன்பதுலேருந்து குரு ஏழுலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது ப தனலாபம் நல்ல ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய பீரியட் ஆகும். இந்த பீரியட் இந்த ஒரு வருஷம் நல்லாவே இருக்குன்னு எடுத்துக்கலாம். அந்த பண வரவு இல்லைங்கும் போதே கிட்டத்தட்ட பண வரவு நல்லா இருக்குது அப்படிங்கும் போதே ப பல விஷயங்கள் வந்து கொஞ்சம் சிரமங்கள் கொஞ்சம் குறையவே ஆரம்பிச்சிடும். ஏன்னா பணம் வந்து கொஞ்சம் பண புழக்கம் இருந்தாலே கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் மேனேஜ் பண்ணிடலான்னு தோணும். இதுதான் அமைப்பு. அப்புறம் ஏழாம் இடத்திலிருந்து ஒன்றாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தை பார்க்க ஏழாம் பார்வையாக ஒன்றாம் இடத்தை பார்க்குறார். அப்போ பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்ல, எதையாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பிறக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அதே மூணாவது இடத்துல ராகு இருக்கிற இடத்தை இவர் பார்க்கறதுனால ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை இவர் குறைப்பார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அது வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். உடனே உடனே பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிறைய முயற்சிகள் பண்ண வேண்டாம். அது அந் அதுக்கு வந்து இந்த பார்வைகள் பார்வை வந்து பலன் அளிக்கும். இப்போது சில இதுக்கு அடுத்து ராகு வந்து மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். மூன்றாவது இடத்துல ராகு இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒரு பலனாக நூல்கள் சொல்லுகின்றன. இப்போது சிலருக்கு நகரசபை ந நகரசபைகளில் சிலருக்கு வந்து பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும். சிலருக்கு வந்து கௌரவ பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. புது நகரங்களில் வா வாழறதுக்கு முயற்சி செய்யலாம். அப்புறம் வந்து எங்கே டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் கிடைக்கும். அலுவலகத்தில் இப்போ டிரான்ஸ்ஃபர் கேட்டால் கிடைக்கிறதுக்கு வா அலுவலகத்தில் டிரான்ஸ்ஃபர் கேட்டால் கிடைக்கும். நிறைய இடத்துல டிரான்ஸ்ஃபர்ஸ் இடப்பெயர்ச்சி நிறைய இருக்கும். இதுக்கப்புறம் கேது ஒன்பதில் இருக்கார். ஒன்பதில் இருக்கும்போது குழந்தை பிறப்பில் கொஞ்சம் சற்று சிரமம் இருக்கும், தாமதம் ஏற்படலாம், கொஞ்சம் சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் வந்து தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கப்புறம் நண்பர் அதிகமாக நேசிக்கக்கூடிய நண்பர்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா அது இந்த மாதிரி வந்து நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கு நான் நான் எனக்கும் என் ஃப்ரெண்டுக்கு சம்மந்தமே இல்லை, என் ஃப்ரெண்டுக்கு என்னால் என் ஃப்ரெண்டுக்கு ஹெல்த் இஷ்யூவா அப்படின்னா அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நார்மலாக வரும். அது நம்ம நம்ம இதுவும் பார்க்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரியான ஒரு ஒரு பதிவு கூட நான் வந்து பதிவிட்டிருக்கிறேன் இந்த யூடியூப்பில். என்னுடைய ஒரு பணியாளருக்கு முதலாளிக்கு பணியாளர்னால முதலாளிக்கு எப்படி வந்து சில சிரமங்கள் ஏற்படுகிறது அப்படிங்கிறது குறித்து விரிவாக ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருந்தேன். இது வந்து நூல்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, அதனால் வந்து அந்த வந்து மைல்டாக வந்து சொல்கிறேன். இது வந்து இது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்னு இல்லை. ஏன்னு கேட்டால் ரெண்டு பேருமே வேறு வேறு ஜாதகத்தை சேர்ந்தவர்கள். ஆகையினால வந்து ஓரளவுக்கு நம்ம அவர் சிரமப்படுறதை நம்ம பார்ப்போம், அவ்வளோதான். அதுதான் அப்படி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ நான் நம்ம வந்து நம்ம நன் நமக்கு நெருங்கிய நண்பராக இருக்கிறவங்க அவங்க வந்து எந்த வேறு ராசியாக ஒரு வேளை ஒரு சிம்ம ராசியாக இருக்கிறாருன்னு வச்சுங்க, அவர் சிம்ம ராசிக்கு ஏற்கனவே ரொம்ப கெடு கொஞ்சம் சிரமங்கள் கூடுதலாக இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ அவருக்கு வந்து இந்த மாதிரி சிரமப்படுறதை நம்ம கண்ணால் பார்க்க வேண்டியிருக்கும். அது கூட அப்படி கூட எடுத்துக்கலாம். இது ராகு கேது பெயர்ச்சியோட இந்த இந்த வருடம் வந்து கிட்டத்தட்ட வந்து சிரமம் குறைவு நல்லாவே இருக்குது உங்கள் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும். வேறுமா?
தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொன்னார். ஓகே, நன்றி சார்.
நன்றி நன்றி.